அனைவருக்கும் வணக்கம். panchapatchisastram இது மிகவும் வலிமையான சாஸ்திரம். ஜாதகத்துக்கு அடுத்தபடியாக panchapatchisastram மிகவும் வலிமை உடையது. இப்போ ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா நாள் பார்க்குறாங்க, நட்சத்திரம் பார்க்குறாங்க, முகூர்த்தம் பார்க்குறாங்க. ஒரு மாசத்துல எப்படியும் ஒரு 1000 கல்யாணமாவது நடக்கும். ஆனால் 1000 கல்யாணமும் திருமணமும் வெற்றி அடைகிறதா என்றால் இல்லை. அப்போ இந்த ஜாதகத்துக்கு மேலே இது ஒரு சக்தி உண்டு. அந்த சக்தி தான் panchapatchisastram. உங்களுக்கு எவ்வளோதான் நாள் பார்த்தாலும், நட்சத்திரம் பார்த்தாலும், முகூர்த்த நேரத்தில் கரெக்டாக தாலி கட்டினாலும் panchapatchi சரியாக இருந்தால்தான் அந்த திருமணம் வெற்றி பெறும். அந்த பஞ்சபட்சினா என்னன்னு கேட்டிங்கன்னா, கருடன், வள்ளூர் என்று கூட இதை சொல்லுவாங்க. கருடன், ஆந்தை, காகம், கோழி, மயில். கருடன் பார்த்தீங்கன்னா திருமாலோட சம்மந்தப்பட்டவர். அதே மாதிரி ஆந்தை லக்ஷ்மியோட சம்மந்தப்பட்ட வாகனம். காகம் சனீஸ்வரனோட சம்மந்தப்பட்ட வாகனம். மயிலும் சேவல் அல்லது கோழி வந்து முருகப்பெருமானோட சம்பந்தப்பட்ட வாகனம். இந்த panchapatchi வந்து ஐம்பூதங்களையும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் போன்ற பஞ்ச பூதங்களோடையும் தொடர்புடையது. மேலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும், அதாவது 9 கிரகங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் பஞ்சபூதத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடியது. சூரியன் பார்த்தீங்கன்னா அது நெருப்போட சம்பந்தப்பட்டது. செவ்வாயும் அதே மாதிரி தான் நெருப்போட சம்பந்தப்பட்டது. இந்த பஞ்ச பட்சிகள் 5 வேலைகளை செய்யும். இது ஒரு ரொட்டேஷனாக நடந்து கொண்டிருக்கும். அது என்னென்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் சக்கரம் என்று அழைப்பார்கள் பட்சி பூத சாஸ்திரத்தில். ஊனுன்னா சாப்பிட்றது. அரசு என்றால் அது முழு பவரோட, இன்ஃபினிட்டி பவர், அதாவது எண்ணிலடங்கா பவரோடு இருக்கிறது. அந்த நேரத்தில் செய்யும் காரியங்கள் நம் வெற்றி பெறுவோம். panchapatchi, உங்களோட பட்சி வந்து அரசில் இருந்தால் நீங்கள் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாவு. இது சாவுன்னா அந்த செயல் வந்து உங்களுக்கு வெற்றி பெறாது, தோல்வியை தழுவுவீர்கள். அந்த நேரத்தில் இந்த காரியத்தை செய்தாலும் அதுதான் சாவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நடை. நடைனா ப்ராசஸ். அது உணவை தேடி நடந்து கொண்டிருக்கலாம் அல்லது தண்ணீரை தேடி நடந்து கொண்டிருக்கலாம். அந்த மாதிரி வேலைகள் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா துயில். துயில் என்றால் உறக்கம் என்று பெயர். இது வந்து மிகவும் நுட்பமான ஒரு சப்ஜெக்ட். panchapatchisastram என்பது மேலோட்டமாக பார்ப்பதற்கு சுலபமாக தெரியும். ஆனால் அதற்கு உள்ள நிறைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ், சூட்சமமான பதிவுகள் அதில் இருக்கிறது. panchapatchi சாஸ்திரத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்று பாடல் உள்ளது. அதை நான் படித்து காமிக்கிறேன், விளக்கமும் சொல்கிறேன். நாள் பார்த்து நல்லதொரு நட்சத்திரமும் பார்த்து ராசியும் தான் பார்த்து நல்ல வேலையிடார் வேலையும் நன்றாய் பார்த்து கோள் பார்த்து பட்சிகளின் குணமும் பார்த்து நிறம் பார்த்து. அதாவது ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல நாள் பார்த்து, அன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்க்கணும். பஞ்சாங்கத்துல இதை வாரம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். உதாரணமாக ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இதுதான் நாள் பார்த்து. நல்லதொரு நட்சத்திரமும் பார்த்து, அன்னைக்கு என்ன நட்சத்திரம், 27 நட்சத்திரத்துல என்ன நட்சத்திரம், அதோட குணமும் பார்த்து, ராசியும் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நல்ல நேரமா கெட்ட நேரமாங்கிறதையும் பார்க்கணும். அடுத்தது நாள் பார்த்து நல்லதொரு நட்சத்திரமும் பார்த்து ராசியும் தான் பார்த்து நல்ல வேலையிட வேலையும் நன்றாய் பார்த்து கோள் பார்த்து. கோள் பார்த்துனா என்ன கிரகம் அப்ப முழு பவர்ல இருக்கு அப்படிங்கிறத பார்த்து, பட்சிகளின் குணமும் பார்த்து நிறம் பார்த்து. அதான் பட்சின்னா அந்த பஞ்சபட்சியில அதோட குணம் என்னவா இருக்கு, அந்த நேரத்துல என்ன வேலை செஞ்சுட்டு இருக்குங்கிறதையும் பார்த்து, அதோட நிறம் என்னவா இருக்குங்கிறதையும் பார்க்கணும். வலு பார்த்து குணம் குறிகள் கேட்டவன் நிலையும் பார்த்து அவன் நின்ற நிலையும் பார்த்து. வலு பார்த்து அந்த பட்சிகள் எவ்வளவு வலுவா இருக்குங்கிறதையும் பார்க்கணும். குணம் குறிகள் கேட்டவன், வந்தவனுக்கு குறி கேட்க வந்தவன் அல்லது panchapatchi பார்க்க வந்தவனோட குணம் குறிகளை கேட்க வேண்டும். அவனோட நிலையையும் பார்க்கணும். நிலையும்னா அவனோட மனநிலை. உண்மையிலேயே நம்மள்ட்ட ஜாதகம் கேட்க வந்திருக்கானா, இல்லை சோதிக்க வந்திருக்கானா, இல்லாட்டி கலகம் செய்ய வந்திருக்கானா, இல்லை சண்டைக்கு வந்திருக்கானாங்கிறத கவனிக்கணும். அடுத்தது அவன் நின்ற நிலையும் பார்த்து அவன் எந்த திசையில் நிற்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். கிழக்கா மேற்கா, வடக்கா தெற்கா, தென்கிழக்கா தென்மேற்கா, வடகிழக்கா வட மேற்கா என்பதையும் பார்க்க வேண்டும். அவன் மொழிந்த முன் எழுத்தையும் முதல் எழுத்தை முன்னே பார்த்து வில்லுவது சத்தியமாய் வினயம் வைத்து. அவன் என்ன, அவன் ஸ்டார்டிங் பண்றப்ப என்ன சொல்றானோ அதை வச்சு பஞ்சபட்சிகளோட லிங்க் பண்ணி அதையும் நம்ம கவனிக்கணும்னு சொல்றாரு. சத்ருவும் மித்ருவும் சரியாய் பார்த்து சூச்சாதி சூச்சம் கண்டு சொல்லுவதுதான். அவனோட சத்ருவும், அதாவது அந்த பஞ்சபட்சியோட ஃப்ரெண்டு யாரு, அதான் மித்ருன்னு சொல்லுவாங்க. சத்ரு அதோட அந்த பட்சியோட எதிரி யாருங்கிறதையும் பார்த்து சூச்சாதி சூட்சமம் கண்டு காணணும், அதை பார்த்து சொல்ல வேண்டும். இதில் ஒன்றும் தப்பாமல் தான் மேதனியில் ஆராய்ந்து நன்றாய்ப்பாரே மகத்தான கணபதிக்கு பூசை செய்து சொல்லாவிட்டால் மாநிலத்தில் சொன்னதெல்லாம் பொய்யாம்பாரே. அதாவது விநாயகருக்கு பூஜை செஞ்சுட்டு தான் panchapatchi சாஸ்திரம் சொல்லணும். அது சொல்லாம விநாயகரை நீ கண்டுக்காம டைரக்டா சொன்னீங்கன்னா உன்னோட வாக்கு பொய்யாகும் என்பதை கூறுகிறார்கள். இந்த பாடலை நான் திரும்பவும் படிக்கிறேன். நாள் பார்த்து நல்லதொரு நட்சத்திரமும் பார்த்து ராசியும் தான் பார்த்து நல்ல வேலையிடர் வேலையும் நன்றாய் பார்த்து கோள் பார்த்து பட்சிகளின் குணமும் பார்த்து நிறம் பார்த்து வலு பார்த்து குணம் குறிகள் கேட்டவன் நிலையும் பார்த்து அவன் நின்ற நிலையும் பார்த்து அவன் மொழிந்த முதல் எழுத்தை முன்னே பார்த்து வில்லுவது சத்தியமாய் விடயம் வைத்து சத்ருவும் மித்ருவும் சரியாய் பார்த்து சூச்சாதி சூச்சம் கண்டு சொல்லுவது தான் இதில் ஒன்றும் தப்பாமல் தான் மேதனையில் ஆராய்ந்து நன்றாய்ப்பாரே. மகத்தான கணபதிக்கு பூஜை செய்து சொல்லாவிட்டால் மாநிலத்தில் சொன்னதெல்லாம் பொய்யம் என்பாரே. இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த பாடலை படி ஃபாலோ பண்ணி ஒருத்தருக்கு நம்ம panchapatchi சாஸ்திரம் கூறினோம் என்றால் மிகவும் அக்யூரேட்டாக இருக்கும். panchapatchi சாஸ்திரம் சொல்வதற்கு ஜோதிடமும் நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் panchapatchi சாஸ்திரம் நமக்கு புரியும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே செய்யுள் வடிவில் பாடல் வடிவிலே இருக்கும். அதை நாம் புரிந்து ஆராய்ந்து சொல்ல வேண்டும். இதில் பல சூட்சாதி சூட்சமங்கள் இருக்கிறது. அதை நம் அனுபவத்தால் தான் உணர்ந்து தெரிந்து நம்மை நாடி வரும் மனிதர்களுக்கு நம் ஜோதிடம் கூற முடியும். நன்றி, வணக்கம்.